வணக்கத்தை உரித்தாக்கி தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் ஒரே ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன் தொடர்ச்சியாக ஜனநாயக ரீதியாக இயங்குகிறோம் சட்டமன்றங்களில் தீர்மானங்களை ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கிறோம் சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறோம் கிஞ்சித்தும் கவலை கொள்ளாமல் நம்மை ஒரு தூசு என்று கருதுகிற பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அரசுக்கு சரியான சவுக்கடியை முதலமைச்சர் அவர்களே ஒரு சரியான நேரம் இதை மாற்றுநாட்டில் இயங்கக்கூடிய ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு நாங்கள் முதல் கட்டமாக எனக்கு பிடித்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் உங்கள் தலைமையிலான திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் பெரியவர் பேராசிரியர் இருக்கக்கூடிய சண்முகம் முத்தரசன் நம்முடைய சார்பாக வரை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமார் தமிழ் மஞ்சாரி இன்னும் வர இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் திருமா உள்ளிட்ட அத்தனை கட்சி தலைவரும் முதல்ல வரிகுடா இயக்கத்தை தொடங்குவோம் எங்க எனக்கு பிடித்த சுங்க சாவடியில சுங்கம் தர மறுப்போம் ஒண்ணு ரெண்டாவது ஜிஎஸ்டி கொடுக்கிறதுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டோம் குறிப்பிட்டது போல் இங்கே மாண்புமிகு நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பு சவர அன்பில் மகேஷ் அவர்கள் ஏன் இந்த போராட்டம் என்பதை விளக்கமாக உங்களுக்கு எடுத்து வைக்க அவர் எடுத்து வைக்கிற அவர் துறை சார்ந்து இருக்கிற ஒன்றிய அரசுடைய சிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிகளுக்கு தமிழ்நாடு அரசு எந்த விதத்திலும் உறுதுணையாக இருக்காது அறிவிங்க அஞ்சு ஸ்டேட்டுக்கு மின்சார உற்பத்தி செய்யற என்னுடைய தொகுதியில் என்னுடைய பகுதியில் இருக்கிற என்எல்சி நிறுவனம் நிலங்களை கையகப்படுத்தி அதற்கு விவசாயிகளை வயிற்று அடித்து என்எல்சி மின்சாரம் தயாரிக்கிறான் இல்ல அதற்கு நிலையெடுப்புக்கு போடப்பட்ட அதிகாரிகளை அனைவரையும் திரும்ப பெறுங்க துணை சொல்லுங்க கையகப்படுத்த தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசு உங்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கும் அறிவிங்க உங்கள் காலடியில் மோடி மண்டி இல்லையா என்பதை நான் பார்க்கிறேன் இதை செய்யுங்க முதலமைச்சர் அவர்களே ஒரு முறை செய்யுங்க தமிழ் மான உணர்ச்சியில இன உணர்ச்சியில சுயமரியாதையில அந்த தன்மானத்துல அவன் கையை வச்சுக்கிட்டே இருக்கிறான் நாம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசு என்பதற்காக நீங்கள் எவ்வளவோ படிந்து போகின்றீர்கள் எவ்வளவோ தீர்மானங்களை நிறைவேற்றி அனுப்புகிறீர்கள் ஒண்ணுக்கும் மரியாதை கிடையாது எல்லா லட்சம் தூக்கி குப்பில் நம்முடைய இந்திய நாட்டுடைய நாடாளுமன்றத்தில் இங்க வேலைக்கு பின்னால் இருக்கிற தங்க பாட்டியில் தொடங்கி அருமைச்சகோரி கனிமொழியில் இருந்து ராசாவில் இருந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அண்ணன் டிஆர் ஆர் இருந்து அத்தனை பேரும் இந்த நாட்டுக்கு செய்கின்ற மோடி அரசின் சங் பரிவார கும்பல்களின் அரியாய அக்கிரமங்களை கிழித்து தூங்கி விடுகிறார்கள் தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலைவர் கலைஞருக்கு பிறகு தளபதி தலைமையில் இருக்கிற இந்த எம்பிக்க ஒட்டு மொத்தமா இந்திய நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவன் கேட்கிற கேட்கிற கேள்விக்கு ஒண்ணு கூட சங்கி கும்பலால பதில் சொல்ல முடியல நிர்மலா சீதாராம கதர் அம்மாவுக்கு கோவம் தான் வருது மாமிக்கு கோவம் தயிர் சோறு சாப்பிட்ற உனக்கே கோப வருதுன்னா நன்னி நுடி சாப்பிட்ற எங்களுக்கே கூட கோபம் வருடம் என் மண்ணுக்கும் என் மக்களுக்கும் நீ செய்கிற துரோகம் ஒக்கி புயல் வந்தால் பணம் இல்ல வருதா புயல் வந்தால் பயம் இல்லை தானே புயல் வந்தால் பணம் இல்லை இயற்கை பேரனில் பாதிச்சா பணம் இல்ல சென்னை முழுகுனா பணம் இல்ல கொரமுடி தீ விபத்தில் என் உயிர்கள் பலியானா விமானத்தை அனுப்புங்கள் இளையோரத்தை அனுப்புங்கள் நீட்டு தாருங்கள்டா எங்கள் விமானத்துக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதுன்னு சொல்லுங்க அப்புறம் என்ன மயிலா புது நிறுத்துறேன் வீட்டில் இருக்கிற ஆறு ஹெலிகாப்டரு எதுக்கே நான் அதிகமாக பேசுனா தளபதி சட்டமன்றத்தில் அழைச்சி என் வேலை இப்படி பேசுறேன்னு கேட்பார் அதனால ஆத்திரம் பொங்குது கோபம் வருது நாளையே என்எல்சியில் வச்சுக்கிறேன் கச்சேரி வச்சுக்கிறேன் என் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கும் நான் டிஆர் ஆர் போன்ற மாநில சுயாட்சி உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தில் சிம்ப குரல் எழுப்புகிற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வேலையில வீட்டில் சக சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன் கிட்ட சொல்லி நம்ம காவல்துறை தலைவர் டிஜிபி ஏடிஜிபி கிட்ட சொல்லி நம்ம இன்டெலிஜென்ஸ் ஐஜி கிட்ட சொல்லி கொஞ்சம் வேல்முருகனை கிரவுண்ட்ல விளையாட அனுமதிங்க தானா உங்ககிட்ட வருவான் நாளைக்கு இழுத்து பூட்டுற என்எல்சி கேட்ட ஒரு ஒப்பந்த பணியாளர் கூட கான்ட்ராக்டர் காரணம் உள்ள வர மாட்டேன் தான் மூவாயிரம் உரிமைக்காரனை கொண்டு வந்து வச்சிருக்கான் நேற்றுக்கு இவன் நடத்துற சங்கி நடத்துற என்ன விழா நடத்துறான் அவர் ஊர்ல அந்த ஊரை கூட நான் சொல்ல விரும்புறேன் இந்த காசியில நடத்துறான் அங்க இங்க மக்கள் மானம் கட்டு தமிழன் தொடர் வண்டியில ஏறி போறான் செருப்பால் அடிக்கிறாங்க ட்ரெயின்ல பாத்தீங்கல்ல டிவி தொலைக்காட்சியில காட்டுச்சுல கிளாஸ உடைச்சி உனக்கு என்னடா தமிழ சேட்ல உட்காந்துருக்க சேர்லன்ற இவன் சொல்றான் நான் ரிசர்வ் பண்ணிருக்கிறேன் நான் முன்பதிவு பண்ணுங்க அட முண்டா நான் இந்தி காரணா தமிழ் நாயேன்னு இந்தியாவை திட்டி இழுத்து போறேன் போறானா இல்லையா கேட்க நாதி இருக்கா ஒன்றிய அரசுக்கு அசாம் பவன குழந்தை உருவாக்குறான்

மேஜிஸ்டேட் ஆகலாம் கமர்சியல் டாக்ஸ் அதிகாரி ஆகலாம் நீதிபதி இருபத்தி அஞ்சு ஆண்டுகளாக இந்த நேரத்துக்கு சீப் செக்ரட்டரி ஆகலாம் டிஜிபி

அந்த வேலைவாய்ப்பு உறுதி செய்கின்ற திருத்த சட்டம் தமிழ் படிச்சிருக்கணும் தமிழ் எழுதி படிக்கணும்

என்னை போன்றவர்கள் சட்டமன்றத்தில் பணியாற்றுகிட்ட போதா நம்முடைய அமைச்சர் அரசு கொண்ட அந் சேகர் போன்ற அமைச்சர் பெருமக்கள் அதற்குரிய பதிலை சொல்லி விடையைத் தேடி இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்ற முடியும் ஆதனால் இது சரியான தருணம் இறுக புடித்து கொண்டு மாநில உரிமைகளுக்கும் சுயாட்சி கேட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுங்கள் முன்னெடுங்கள் வாய்ப்புக்கு நன்றி வளர்க்க